Hi welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ரிச் ப்ரோட்டீன் உள்ள தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த முருகலான ஹெல்த்தியான ப்ரோட்டீன் தோசைக்கு வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கிறேன். இட்லி அரிசி தான் இது. அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு பாசி பயிறு, கால் கப்பு வந்து நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை, கால் கப்பு உளுந்து. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். இதுக்கு வந்து நம்ம 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிட்டோம். இப்போ இது எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. நல்ல தண்ணியில் ஊறிட்டனால நம்ம இதை அப்படியே இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த தண்ணியை வச்சே அரைக்க போகிறோம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு தடவையும் நான் மிக்சி என்னடா ஈரமாகவே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு தடவையும் வாஷ் பண்ணிவிட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன் நான். ஏன்னா இங்கே பாருங்க, எல்லாமே மாற்றிட்டோம். இங்கே அந்த டோர் போட்டு இது பண்ணிகிட்டு இருந்தது எங்களுக்கு ரொம்ப அன்னதிரேஷம் ஆயிடுச்சு. அதாவது குட்டி குட்டி பூச்சியாக வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து கம்ஃபர்ட் நீட்னஸ் தான் ரொம்ப முக்கியம். அதனால் இதெல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக கிளியர் பண்ணனால தான் வீடியோ இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் போடுறோம். இந்த தண்ணியை வச்சு அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மொத்த இதுக்கும் சேர்த்து நான் உப்பு போடுறேன். அரைச்சிட்டு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிடலாம். இது நல்லா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாசி பயிறு, நிலக்கடலை, பருப்பெல்லாம் சேர்த்துருக்கறதுனால அடைக்கி நான் போடுறதுல வந்து பட்டாணி பருப்பு போடுவேன். கடலை பருப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு பட்டாணி பருப்பு கொள்ளுலாம் சேர்த்துப்பேன். ஆனால் இது வந்து அடை மாதிரி கிடையாது. இது வந்து ப்ரோட்டீன் ரிச் தோசை, நிலக்கடலை, பாசி பயறு சேர்த்து நம்ம செய்கிறோம். கல் சூடாகட்டும், சிம்மில் வச்சு மிச்சத்தையும் அரைச்சிடலாம். நல்லா கலந்து விட்டலாம். ஏன்னா முதல் மாவில் தான் உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் கலந்துட்டு காட்டுறேன்.
புளிக்காமையும் வாக்கலாம், புளிச்சும் வாக்கலாம். அதுதான் இதில் உள்ள அட்வான்டேஜ். கல் நல்லா சூடாயிடுச்சு. உப்பு நான் அளவாக தான் போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்துக்கணும். சூப்பராக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய். நல்ல ஹெல்த்தியான தோசை. இது புளிச்சும் சூப்பராக இருக்கும், புளிக்காமையும் சூப்பராக இருக்கும். மூடி போட்டு நல்லா வேகட்டும். எப்படினாலும் இது முருகலாக நல்லா வருது. இருந்தாலும் திருப்பி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு திருப்பி போட தேவையில்லை. ஏன்னா இது வந்து நல்லா பருப்பெல்லாம் சேர்ந்ததுன்றதுனால ஒரு தடவை திருப்பி போட்டுருவோம்.
வாவ்!
கலரோ எதுவுமே சேர்க்கல, அதுவே எல்லோயிஷாக இருக்கு.
ம்.
வாசனையே சூப்பராக இருக்கும். இதை திருப்பிட்டு ரோல் பண்ணிடுவோம்.
வாவ்! சூப்பர்மா.
இதே மாதிரி எல்லா தோசையும் வறுத்தரலாம். சூப்பரான ஹெல்த்தியான தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நல்லா காரசாரமாக சட்னி. இதுக்கு காரசாரமாக நான் உங்களுக்கு கருவேப்பிலை பொடியில் வந்து 2 in 1 பொடி, அந்த பொடியில் வந்து சட்னி பண்ணி காமிக்கலான்னு சொன்னேன்ல, அதை நான் இப்போ உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இந்த ரெண்டு தோசையும் வறுத்தாச்சு. உங்களுக்கு நான் வந்து சாம்பிளுக்கு 2 வாரத்துக்கு காமிச்சிருக்கேன். சூப்பராக முருகலாக அருமையாக வரும். இதுக்கு சூப்பரான சட்னி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆல்ரெடி அந்த பொடியில் மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், வத்தல் மிளகா.
ம்.
அதனால் 2 பச்சை மிளகா. இந்த சட்னி காரசாரமாக இருந்தால் தான் இந்த ப்ரோட்டீன் தோசைக்கு வந்து இப்படி காரசாரமான சட்னி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். டபக்கு டபக்குன்னு
அப்ப அந்த பொடி இருந்தா எப்ப வேணாலும் சட்னி அரைச்சுக்கலாம்.
இமீடியட்டாக அரைச்சிக்கலாம் டக்குன்னு. கருவேப்பிலையை கழிக்கிற குழந்தைங்களுக்கு எடுத்து எடுத்து தனியாக வைப்பாள்ல, அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுங்க, க்ரீன் சட்னின்னு சொல்லி உடம்புல நல்லா சேரும். அவளுக்கு வந்து இது தெரியவே தெரியாது, கருவேப்பிலை தான் நம்ம சாப்பிட்றோம். ஏன்னா பிடிக்காமல் சாப்பிட்றது வந்து உடம்புல ஒட்டாது, பிடிச்சி சாப்பிடணும். அந்த கான்செப்டில் வந்து கருவேப்பிலை இந்த மாதிரி சட்னி பண்ணிடலாம் சூப்பராக. உங்களுக்கு அந்த பொடியை வச்சு பண்ணி காட்டுறேன். நான் அந்த ஏர் டைட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன்.
ஓ!
இன்னொரு மிச்சம் உள்ள பொடியை தான் நான் இதில் போட்டேன்.
இதான் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 2 பல் பூண்டு. இப்போ இதுக்கு புளி தண்ணி தேவையான அளவு புளி தண்ணி விட்டுக்கலாம். நான் ஆக்சுவலாக புளி இதாக போடாமல் புளி தண்ணியாக விடுறேன். நான் எப்படியும் தண்ணி ஊற்றி தான் அரைப்போம். அதுக்கு பதிலாக புளிச்சாறு. சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சிட்டு காட்டுறேன். அரைச்சாச்சு, புளி தண்ணி விட்டு சூப்பராக அரைச்சாச்சு.
வாவ்.
இதுக்கு வந்து தாளிச்சு இப்போ ஃபஸ்ட் கிளாஸ் அந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு.
வாவ்.
இதை டைலூட்டாகவும் இது பண்ணிக்கலாம், இப்படி சட்னி மாதிரி கொஞ்சம் கெட்டி சட்னியாகவும் இது பண்ணிக்கலாம்.
செம்ம.
எவ்வளோ இதை விட என்னங்க ஹெல்த்தியாக வேணும் யோசிச்சு பாருங்கள். பாசி பயிறு, நிலக்கடலை எல்லாத்துலேயும் ப்ரோட்டீன் இருக்குது. பருப்பு இருக்கேன், கருவேப்பிலை அயனுக்கு. ஃபஸ்ட் கிளாஸ் சூப்பரான யம்மியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். யம்மியான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? முருகலாக இருக்கு, எவ்வளோ முருகலாக இருக்குது.
வாவ்! ஹோட்டல் தோசை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ஒரு வா. ஃபஸ்ட்டு நீ குவாலிட்டி கண்ட்ரோல் எப்படி இருக்குன்னு சொல்லு. உங்கள் அப்பா பாஷையில் குவாலிட்டி கண்ட்ரோல் எப்படி?
ம். ஆஹா! Both dosa, chutney A class. Super.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. நோடு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
கண்டிப்பாக பண்ணி பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி பண்ணுவாங்க.
சூப்பராக இருக்குது. பாய்.